நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம மாடி தோட்டத்திலே ரொம்ப விசேஷமானது அப்படின்னா இந்த பெரிய ட்ரே தான். கிட்டத்தட்ட பாத்திகள் மாதிரி மாடி தோட்டத்திலே ஒரு வசதி கொண்டு வர முடிஞ்சது இந்த பெரிய ட்ரே மூலமாக தான். இந்த ட்ரே எப்படி செஞ்சீங்கன்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதோட விவரங்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ட்ரே வச்சிருக்க மொத்த பரப்பளவு கிட்டத்தட்ட 400 சதுர அடி, 22 அடி நீளம், 18 அடி அகலம் உள்ள ஏரியா இது. இதில் மொத்தம் 12 ட்ரே வச்சுருக்கேன். நான் மாடித்தோட்டம் தொடங்கும்போது இதை பற்றி வீடியோ எதுவும் எடுக்கலை. அதனால் எடுத்த படங்களை வச்சு விவரங்களை கொடுக்குறேன். அந்த ட்ரே அளவு என்ன, க்ரோ பேக் வைக்கிறத விட இந்த மாதிரி ட்ரே வைக்கிறதுல இருக்க அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் மாடித்தோட்டம் தொடங்கும்போது இந்த மாதிரி ட்ரே வைக்கிற ஐடியா சுத்தமாக கிடையாது. முழுசும் க்ரோ பேக் வைக்கிற மாதிரி தான் திட்டம் இருந்துச்சு. இங்கே கோவையில் நொய்யல் சென்டர் போகும்போது அங்கே இதே மாதிரி ஒரு ட்ரே பார்த்தேன். சரி, அதே மாதிரி நம்மளும் செஞ்சு வச்சா என்னன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் க்ரோ பேக் ஐடியாவை விட்டுட்டு ட்ரே வைக்கலாம் அப்படின்னு மாற்றினேன். இந்த ட்ரேயோட அளவு நீள அகலம் 5 அடிக்கு 3 அடி, உயரம் 1 அடி. இந்த அளவில் முதல்ல ஒரு க்ரோ பேக் செய்கிறவங்ககிட்ட ஆர்டர் செஞ்சு பைகளை செஞ்சு வாங்கிக்கிட்டேன். இது ரெடிமேடாக கிடைக்காது, நம்ம தான் ஆர்டர் செஞ்சு வாங்கணும். நான் இங்கே கோவையில் சுபிக்ஷா ஆர்கானிக்ஸில் கொடுத்து செஞ்சு வாங்கினேன். 3 வருஷத்துக்கு முந்தி ஒவ்வொரு பைக்கும் 400 ரூபா ஆச்சு. இப்போ விலை கூடியிருக்கும். நீங்கள் கால் பண்ணி விசாரித்து வாங்கிக்கோங்க. பை ரெடியானதும் அதே அளவுக்கு நம்ம ட்ரே செஞ்சுக்கணும். லோக்கலில் கேட் மாதிரி ஸ்ட்ரக்சரல் ஒர்க், வெல்டிங் ஒர்க்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி யாரையாட்டு பிடிச்சி இந்த பைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரே செஞ்சுக்கிடணும். என்னுடைய மாடித்தோட்டம் முழுவதுமே என்னுடைய குடும்ப நண்பர் ஒருவர் செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க கம்பெனி ரொம்ப பெரிய அளவில் இண்டஸ்ட்ரியல் பாய்லர்ஸ், இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ரக்சரல் ஒர்க்லாம் செய்வாங்க. எனக்காக இந்த மாடித்தோட்டம் அமைச்சு கொடுத்தாங்க. அதனால் அவங்கள ரெஃபர் பண்ண முடியாது. நீங்கள் லோக்கலில் ஸ்ட்ரக்சரல் ஒர்க் செய்கிற யார்கிட்ட கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க. ரெக்டாங்குலர் பைகளை பொறுத்த மட்டும் சரியான ஒரு சப்போர்ட் இருக்கணும். 1 அடிக்கு 2 அடின்னு ஒரு ரெக்டாங்குலர் பைனாலும் அதுக்கு சரியான சப்போர்ட் இல்லை அப்படின்னா பை சரியாக நிற்காது. அதனால் சின்ன பை அப்படின்னா எப்போவுமே வட்டமான பைகளே வாங்குங்க. ரெக்டாங்குலர் பேக் வாங்க வேணாம். இந்த அளவு பையை முழுசும் மண்கலவை நிரப்பும்போது ரொம்ப உறுதியான சப்போர்ட் கீழேயும் ஓரத்துலையும் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி ட்ரேயை டிசைன் செஞ்சுக்கணும். கம்பிகளை தேர்வு செய்யும்போது நல்ல உறுதியான கம்பிகளை வச்சு ட்ரே செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். பையில் மண்கலவை நிரப்புனதுக்கப்புறம் ட்ரே வளைஞ்சு போயிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி ஓரளவு உறுதியான கம்பிகளை பார்த்து தேர்வு செஞ்சுக்கோங்க. ட்ரே அமைப்பு தரையிலேருந்து கொஞ்சம் உயரத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தரையோடு ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஒரு விளக்குமாற வச்சு கீழே சுத்தம் செய்கிற அளவுக்கு இடைவெளி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். என்னோட ட்ரே எல்லாமே தரையிலேருந்து 8 இன்ச் உயரத்தில் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கேன். இந்த ட்ரேயோட தெளிவான படத்தோட லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி செய்ய நினைக்கிற நண்பர்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த ட்ரே செய்ய எனக்கு ஒவ்வொரு ட்ரேக்கும் 2500 ரூபா ஆச்சு. உள்ளே வைக்கிற க்ரோ பேக்கையும் சேர்த்து மொத்தமாக ஒவ்வொரு ட்ரேக்கும் 3000 ரூபா ஆச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கனமில்லாத இரும்பை பயன்படுத்துனீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு செலவு பண்ண முடியாது அப்படின்னா சிலர் பழைய ஃப்ரிட்ஜெலாம் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜ் இவ்வளோ அகலமாக இருக்காது, தவிர ரொம்ப உயரமாகவும் இருக்கும்.
இதை ரெடி செஞ்சு என் தோட்டத்தில் வச்சு சரியாக 3 வருஷம் ஆகுது. க்ரோ பேக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த சீசன் முடிஞ்ச பிறகு தான் மறுபடியும் பெயிண்ட் அடிக்கலான்னு இருக்கேன். இந்த ட்ரே செய்யும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள். க்ரோ பேக் செய்யும்போது குறைஞ்சது 200 GSM thickness இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ட்ரே உயரம் ஒரு அடிக்கு மேலே வைக்க வேணாம். அப்படி வைக்கும்போது அதை நிரப்ப மண்கலவை தான் நிறைய ஆகும், இடம் அதிகமாகும். ஒரு அடி உயரமே எல்லா செடி கொடிகளும் வளர்க்க போதும். என்னுடைய எல்லா ட்ரேயுமே ஒரு அடி உயரம் தான். பைகளோட அடியில் துளைகள் இல்லைன்னா ட்ரேயில் வச்ச பிறகு மண்கலவை நிரப்புறதுக்கு முந்தி ஒரு 10-15 துளைகளாவது போட்டுக்கோங்க. ட்ரேயில் கம்பிகள் நெருக்கமாக இருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் முதல்ல டிசைன் செய்யும்போது இது மாதிரி செஞ்சுட்டேன். கம்பிகளுக்கு இடையில ரொம்ப இடைவெளி இருந்துச்சு. ஒரு பை வச்சு மண்கலவை நிரப்பி பார்த்தோம் அப்படின்னா அந்த பை இடைவெளி வழியாக கீழே இழுக்க ஆரம்பிச்சிட்டு பிறகு எல்லா ட்ரேலையும் கீழே பக்கவாட்டில் எல்லாம் கூடுதல் கம்பிகள் வச்சு இது மாதிரி செஞ்ச பிறகு சரியாயிடுச்சு. ஒரு அடிக்கு ஒரு செடிங்கிற கணக்கில் திட்டமிட்டுக்கோங்க. நீள அகலம் வைக்கும்போது 1.75 அடி, 2.25 அடி அப்படின்லாம் வைக்க வேணாம். 2 அடி, 3 அடி இந்த மாதிரி திட்டமிட்டுக்கோங்க. தரையிலேருந்து ட்ரேக்கு உள்ள இடைவெளி அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பை வச்சு மண்கலவை நிரப்புறதுக்கு முந்தி கம்பிகளுக்கெல்லாம் நல்லா பெயிண்ட் அடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேருக்கு இது இடம் அதிகமாக இருக்குமே, மாடியில் வைக்கலாமா, எதுவும் பாதிப்பு வருமானு கேள்வி வரும். நம்ம 300 பை வச்சு அதுக்கு கீழே செங்கல் மாதிரி ஏதாட்டும் சப்போர்ட் வைக்கும்போது வர எடையை விட கொஞ்சம் கூடுதலாக வரும், அவ்வளவுதான். உங்கள் கட்டட உறுதியை பொறுத்து எத்தனை ட்ரே வைக்கலாம்னு முடிவு பண்ணிக்கோங்க. நான் மாடி தோட்டம் தொடங்கி 3 வருஷம் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம மாடியில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிட்டாலே போதும். க்ரோ பேக் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரே வைக்கும்போது எக்கச்சக்கமான அட்வான்டேஜ் இருக்குது. இந்த 5 அடிக்கு 3 அடி அகலங்கிறது 15 செடிகள் ஒரு அடி இடைவெளியில் வைக்க சரியாக இருக்கும். இதையே நம்ம ஒரு அடி பை அப்படின்னா 15 பைகள் வைக்கணும். என்னோடய மாடி தோட்டத்தில் இது மாதிரி 12 ட்ரே இருக்குது. இதில் நான் மொத்தமாக 180 செடிகள் வைக்க முடியும். இதே க்ரோ பேக் அப்படின்னா எனக்கு 180 பைகள் தேவைப்படும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி ட்ரேயில் செடி வளர்க்கும்போது செடிகளுக்கு கிட்டத்தட்ட தரையில் பாத்தியில் வளர்கிற ஒரு சூழ்நிலை கிடைக்குது. வேர் செல்ல நிறைய இடம் இருக்கும். வேர்கள் நல்லா பரவி இருக்கிறதுனால தேவையான சத்துக்கள் செடிக்கு கிடைக்குது. செடியோட வளர்ச்சி க்ரோ பேக்கில் வளர்க்குறத விட நல்லா இருக்கும், விளைச்சலும் கூடுதலாக இருக்கும். மூணாவது, கொடிகள் இந்த மாதிரி பெரிய ட்ரேயில் நல்லா வளரும். நான் முந்தி சொன்ன அதே காரணம்தான். ஆனால் கொடிக்குன்னு தனியாக ஒரு ட்ரே வைக்க வேண்டியதில்லை. மற்ற செடிகள் வைக்கிற ஒரு ட்ரேலேயே கூடவே ஒரு கொடியும் போட்டு விடலாம். கொடிகள் வளர்ந்து பந்தலில் போயிடுறதுனால இடப்பிரச்சனையும் வராது. கொடிகளோட வளர்ச்சியும் விளைச்சலும் நல்லாயிருக்கும். நாலாவதாக, பராமரிப்பு நேரம் ரொம்ப குறைவாக இருக்கும். எல்லாமே க்ரோ பேக்கை வச்சு அத்தனைக்கும் தண்ணீர் விட்டு ஒன்று ஒன்றுக்கும் உரம் போட்டு பராமரிக்க ரொம்ப நேரம் ஆகும். இப்படி பெரிய ட்ரே இருக்கும்போது நிறைய நேரம் மிச்சமாகும். என்னோட மாடி தோட்டத்தோட முக்கியமான அட்வான்டேஜே இந்த ட்ரே தான். பாத்தி மாதிரி விதைச்சி அறுவடை செஞ்சுக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் செலவு செய்ய முடியும் அப்படின்னா முயற்சி பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட வேறு எதுவும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த விவரங்கள் பயன்படும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.